ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமையாகிய இன்றைய திதி திரையோதசி. இரவு ஒன்பது மணி பதினான்கு நிமிடங்களுக்கு பின்பு சதுர்தசி. நட்சத்திரம் கேட்டை. இரவு எட்டு மணி பதினேழு நிமிடங்களுக்கு பின்பு மூலம். நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மாலை மூன்று மணியிலிருந்து நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பரணி, கிருத்திகை. சிவராத்திரி பிரதோஷ நாளாக இருக்கக்கூடிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் ஒன்பது, விதி எண் ஒன்பது. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சுகபோகம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது ராசி அதிபதி செவ்வாய் பகவான் பூமிகாரகராக இருக்கிறதுனால அது முழுமையான சாதகமாக இருக்கிறதுனால சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய நாளாக, சுகபோகம் கிடைக்கக்கூடிய நாளாக, கடந்த காலங்களில் இழந்த கௌரவம் திரும்ப கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காணிக்கை போட்டா அர்ச்சனை, காசே இல்லைன்னா பிரச்சனை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சேர்ந்தவங்க அங்காளம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது பூமிகாரகன் செவ்வாய் பகவானும் அதே சமயம் மா மாமன் மைத்துனர் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால மாமன் மைத்துனரால் லாபங்கள் கிடைக்கக்கூடிய, மாமன் மச்சான் வகையில் இருக்கக்கூடிய தேவையில்லாத மனச்சங்கடங்கள் விலகக்கூடிய, சகோதர வகையில் சமாதானம் பெருகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எந்த ஒரு சூழலிலும் பெண்மையை உண்மையாக மதிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க பொன்னி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு கஷ்டப்பட்ட காலங்கள் மாறக்கூடிய நல்ல நாள். அதாவது கடந்த காலங்களில் கஷ்டம் வருது அப்படின்னு கவலைப்படாமல் ஒரு சில பேர் அதே கஷ்டத்தை இஷ்டப்பட்டு ஏற்றுக்கிட்ட உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய அந்த கஷ்டப்பட்ட காலங்கள் மாறக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சட்டமாக இருந்தாலும் ஜாதக கட்டமாக இருந்தாலும் திட்டமாக வாழ்வதே நல்லது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சேர்ந்தவங்க அக்னீஸ்வர பகவானை வழிபாடு செய்வதும் நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு பூமி லாபம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். பூமிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் லாபம் கிடைக்கக்கூடிய, அதாவது என்றோ ஒரு நாளில் எங்காவது ஒரு கிராமத்தில் ஏதாவது ஒரு மூலையில் வாங்கி போட்ட சிறு பூமி கூட பெரும் விலைக்கு பெரும் லாபத்திற்கு விற்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சூழல் இன்றைய நாளில் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மொங்கா மொங்கான்னு மந்திரம் சொல்வதை விட கந்தா கந்தான்னு கதறவங்களுக்கு கதிர்வேலன் கை கொடுப்பார் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சேர்ந்தவங்க யானை பாத விநாயகரையும் வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு உச்சகட்ட நன்மை கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது லாபஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால உயர்ந்த பதவி கிடைக்கக்கூடிய, உச்சகட்ட நன்மைகள் கிடைக்கக்கூடிய, உண்மையான உதவிகள் கிடைக்குது அப்படிங்கிறத விட கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி உங்களை தேடி வந்து நாடி வந்து உதவிகள் கிடைக்கக்கூடிய உன்னதமான நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மலைக்கோயில் முருகனுக்கு ஓம் என்ற மந்திரமும் மனைவியின் சொல்லுக்கு ஆம் என்ற தந்திரமும் அவசியம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சேர்ந்தவங்க கொண்டத்து காளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு இடமாற்றம் ஏற்படக்கூடிய நல்ல நாள். அதாவது ராசி அதிபதி புதன் பகவானும் சூரிய பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால அரசாங்க உத்தியோகத்தில் உள்ளவங்க அங்கொன்றும் இங்கொன்றுமாக பிரிஞ்சிருந்தவங்க ஒரே ஊரில் உத்தியோகம் கிடைக்கக்கூடிய, பணி இட மாறுதல் கிடைக்கக்கூடிய பக்குவமான சூழல் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மிடுக்கான தோற்றத்துடன் துடுக்காக செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சேர்ந்தவங்க மருதகாளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு பயணங்களால் லாபம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது வாகன அதிபதி செவ்வாய் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பயணங்கள் அப்படிங்கிறது அதிகமாக வந்துட்டு இருக்கும். ஆனால் அந்த பயணங்கள் மூலமாக லாபங்கள் கிடைக்கக்கூடியது, பல்வேறு விதத்தில் உங்களுக்கு க்ஷேமங்கள் கிடைக்கக்கூடியது, எதிர்பாராத தன லாபங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அழுத்தமாக இருப்பதை விட திருத்தமாக வாழ்வதே நல்லது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க கைலாசநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு தீர்த்த யாத்திரை செல்லக்கூடிய நல்ல நாள். அதாவது போகாத புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் வரக்கூடிய அம்சங்களும், ஒரு சில தெய்வ திருப்பணிகளுக்கு நன்கொடை தரக்கூடிய சூழல்களும், ஒரு சில கோயில் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு தலைமைகர்த்தா போன்ற தலைமை பதவி கிடைக்கக்கூடிய பாக்கியங்களும் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வம்சத்தை மறக்காமல் புதிய அம்சத்தை நேசிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சார்ந்தவங்க அங்காள பரமேஸ்வரி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு காதல் மலரக்கூடிய நல்ல நாள். அதாவது கலஸ்தர ஸ்தானாதிபதி காதலுக்கு அதிபதி சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால புதிய காதல் உருவாகக்கூடிய, புதிய நட்புகள் மலரக்கூடிய, ஒரு சில காதல் வந்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கல்யாணம் என்ற அமைப்புக்கு வந்து அம்சம் ஏறக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் புன்னகையோடு உள்ளவர்களை புண்படுத்தாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க கனக துர்க்க தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு விவேகமான செயல்பாடுகள் அதிகரிக்கும். அதாவது மனசுல நினைச்ச விஷயத்தை வந்து விவேகமான செயல்பாடுகள் மூலமாக வெற்றியோடு கையாளக்கூடிய பக்குவங்கள் அதிகரிக்கும். தகர சம்பந்தப்பட்ட விற்பனையாக இருந்தாலும் சரி, தங்கம் சம்பந்தப்பட்ட உற்பத்தி விற்பனையாக இருந்தாலும் சரி, அதில் தரமான லாபங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உள்ளத்தில் உறுதி இருந்தால் உலகத்தை வெல்லலாம் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சேர்ந்தவங்க ஐயனார் சுவாமியை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு இதமான நிகழ்வுகள் நடக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது உங்களுடைய மனசுக்கு ஏற்ற நிகழ்வுகள், மனசுக்கு பிடித்த ஒரு சில சூழல்கள், மனசுக்கு பிடித்த நட்புகளை சந்திக்கக்கூடிய பாக்கியங்கள். உலகத்தில் எத்தனையோ கோடி பேர் இருந்தால் கூட உங்களுக்கு பிடித்த மனம் எதிர்பார்த்த நல்ல மனுஷருடைய நட்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சிரிப்பும் சிந்தனையும் ஒன்றுபட்டால் சிறப்பும் பொறுப்பும் தேடி வரும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சேர்ந்தவங்க அக்னிலிங்க பெருமாளை வழிபாடு செய்வதும் நல்லது. மீன ராசியை சேர்ந்தவர்களுக்கு உடல் நோய் தீரக்கூடிய நல்ல நாள். ஜென்ம ராசிக்கு சுகஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட நாள் மருத்துவ துறையிலிருந்து நிவர்த்தி கிடைக்கும். மருத்துவத்துறையில் உள்ளவங்க மகத்தான சாதனைகளை நிகழ்த்த முடியும். பல் மருத்துவராக உள்ளவர்களுக்கு கூட நல் மருத்துவர் என்ற சிறப்புகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உறுதியோடும் உத்வேகத்தோடும் செயல்பட்டால் உயர்வுகள் தேடி வரும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சேர்ந்தவங்க பட்டத்தரசி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.